பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
யோகேஸ்வரராக இருந்து கல்யாணம் பண்ணிக்காமையே ரங்கநாதனையே தியானம் பண்ணி கொண்டு மோட்ச மார்க்கத்துக்கு போயிட்டார். அவர் ராஜாவாக வரல. மற்றொரு ராஜா இருந்தார் ரகுவம்சத்துல. சரியாதி நாம்னச்ச மகீபதேஸ்து கன்யா சுகன்யா ஹரிபக்தியுக்தா ஸ்ரீரங்கநாதஸ்ய கிருபாவசேன பதிம் பிரபேரேச்யவனம் முனீந்திரஹூ. சரியாத்தின்னு ஒரு ராஜா. அந்த ராஜா அவருக்கு ஒரு கன்னிகை, சுகன்யான்னு பேர் அவளுக்கு. ரங்கநாதன் இடத்துல ரொம்ப பக்தி உடையவள். ராஜா காட்டுக்கு வேட்டையாட வரும்போது பரிவாரத்தோட வந்திருந்தான். சுகன்யாவும் வந்திருந்தாள். வேட்டையாட வந்திருக்கிறான். வேட்டையாடி கொண்டு வந்திருக்கும் பொழுது ஒரு சந்தர்ப்பத்திலே செவனர் அப்படிங்கிற ரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு வர ஒரு புத்து கன்னிகைகள்லாம் விளையாடுறவா தானே, இந்த குட்டிகள்லாம் ராஜகுமாரியோட இப்படி விளையாடி வரும்போது புத்துலேன்னு ஒரு ஜோதி தெரிஞ்சது. இந்த புத்துக்குள்ள என்னடி ஜோதி தெரியறது, குத்தி பார்க்கலாமா என்று நினைச்சு ஒரு குச்சியை எடுத்து குத்தினாளா, அது செவனருடைய கண்ணாம். அது அவர் தியானத்தில் இருக்கிறதுனாலே புத்து வச்சிருந்தது. உடனே எல்லாருக்கும் ஒரு சரீர தர்மம், ஒரு வியாதி வந்துடுத்து. ராஜா என்ன பண்ணான், செவனருக்கு ஏதாவது அபசாரம் பண்ணேடா, நமக்கெல்லாம் இப்படி ஒரு வியாதி வந்துடுத்தே திடீர்னு. கன்னிகை வந்து சொன்னால், அப்பா எனக்கு தெரியாது, அந்த புத்தலை குத்தி விட்டேன். ரிஷியை பிரார்த்தனை பண்ணதும் புத்தலேன்னு வெளியில வந்தார். உடனே யார் என்ன குத்தினதுன்னார். கன்னிகை தான். உடனே அவர் என்ன பண்ணார், அந்த கன்னிகை எனக்கே கல்யாணம் பண்ணி கொடு. உடனே விவாகம் பண்ணி கொடுத்தார். ஏன்னா சபிச்சுருவர், நாட்டுக்கு துர்பிக்ஷம் சமங்கள் வந்துடும், பிரஜைகளுக்கு சமம் வந்துடும். இவள் பண்ண அபராதத்துக்கு இவளுக்கு அது தண்டனையா பாக்கியமா சொல்ல முடியாது. அவருக்கு மாலை ஏறுறது பாக்கியமா தண்டனையா சொல்ல முடியாது. விவாகம் பண்ணி கொடுத்துட்டார். ராஜா வருத்தப்பட்டு போயிட்டான். இருந்தாலும் நம்முடைய கடமை. ஆனால் அந்த கன்னிகை விருத்தரக வயோதிகரான இவருக்கு வாழ்க்கப்பட்டு, ஆனா ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணிட்டாளா, என்னுடைய பர்த்தா யுவாவக ஆயிடணும்னு. என் பர்த்தா யுவாவக ஆயிடணும். ரங்கநாதனுடைய கிருபையினாலே, ரங்கநாதனுடைய ஆஜ்ஞையினாலே அஸ்வினி குமாரர்கள் அப்படிங்கிற இரண்டு தேவர்கள் இந்த சவனருக்கு பிரத்யட்சமாகி சுகன்யாவுக்கும் பிரத்யட்சமாகி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படிங்கிற ரங்கநாதனுடைய கிருபையினால என் பர்த்தாவுக்கு யௌவனம் வேணும். அஸ்வினி குமாரன் நல்ல அழகானவர்களாம், எங்களை போல உன்னுடைய பர்த்தா இருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டார். அஸ்வினி குமாரர்கள் ரெண்டு தேவதையும் செவனருமாக ஒரு தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி எழுந்துரு என்ன போல இருப்பான் அப்படின்றதும் தீர்த்த ஸ்நானம் பண்ணி எழுந்துட்டா 3 பேரும் ஒரே மாதிரி இருக்கா. தன் பர்த்தா யாருன்னு தெரியணுமே. அப்போ அந்த அஸ்வினி குமார்களையே பிரார்த்திச்சிருந்தார், நீங்கள் தயவு செய்து என் பர்த்தாவை காட்டுங்கள், இதுக்கு ஒரு பரீட்சை, பர்த்தாவை காட்டுங்கள். அஸ்வினி குமார் பட்டுன்னு விலக செவனர் மட்டும் அஸ்வினி குமார் மற்றொரு மூன்றாவது அஸ்வினி குமார போலே அழகும் யௌவனமும் உடையவராக இருக்கிறார். ராஜா சரியாதி குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே ஒரு கிழவருக்கு, போய் பார்ப்பாங்கன்னு வந்தா பெண்ணை பார்த்துட்டு வருத்தப்பட்டுன்னு சொல்றார், என்னமா அப்படி பண்ணி விட்டே, நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒருத்தருக்கு, நீ ஒருத்தரோட கொடுத்தனம் பண்றியே. உடனே தவைஷதாத ஜாமாதா சிரிச்செண்டே சொல்ற, அப்பா உங்க மாப்பிள்ளை தான் இவர், இப்படி ஆயிட்டார், இப்படி ஆயிட்டார். எப்படிமா ஆனா நான் ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணிட்டேன், எங்க கிழவரான ஆத்துக்காரர் யுவாவா ஆயிட்டார். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இல்லையா? மீண்டும் யௌவனம் வந்துடுமா ரங்கநாதனை பிரார்த்திச்சுண்டாக்க. நாபாக நாம்னஸ்த மகீஸ்வரஸ்ய புத்ரோம்பரீஷோ ஹரிபக்த ஆசீத் துர்வாசசா கோபவசேன சப்தகா ஸ்ரீரங்கநாதேன சுரட்சிதோ பூத். நாபாகன்னு அதே ரகுவம்சத்துல வந்த சூரிய வம்சத்து ராஜா, அந்த நாபாகங்கிறவனுடைய புத்திரன் தான் அம்பரீஷன், பரமபாகவதோத்தமனான அம்பரீஷன். அம்பரீஷனும் ரங்கநாதனுக்கு தான் சேவை பண்ணினான். ஸ்ரீ பாகவதன் சொல்றது, கரௌ ஹரேஹே மந்திரமார்ஜனாதிஷு ஸ்ருதிஞ்சகார அச்சுத சத்கதோதயே என்று அம்பரீஷனுடைய பக்தியை சொல்லும் பொழுது பகவத் கைங்கரியத்துக்கு ஆசைப்பட்டே ஸ்ரீமதிங்கிற கன்னிகையை விவாகம் பண்ணி கொண்டு ராஜாவும் ராணியுமாக ரங்கநாதன் கோவில்ல போய் ராஜா வந்து ராணி கூட்டுவலாம், ராஜா குப்பையை கொண்டு கொட்டுவனாம், ராஜா புல்லு செத்துவராம், ராணி கொண்டு வந்து கொட்டுவலாம், ராஜா மெழுகுவராம், ராணி கோலம் போடுவலாம், ராஜா பூ பறிப்பராம், ராணி மாலை கட்டுவலாம், ராஜா தீபங்கள்லாம் சுத்தி பண்ணி திரி போட்டு வைப்பலாம், ராணி ஏத்துவலாம், ராஜா சந்தனா அரைச்சு வைப்பராம், ராணி அதற்கு பச்சை கருப்புற குங்குமப்பு கலப்பலாம். இப்படி கரவு ஹரேகே மந்திரம் ஆர்ஜனாதிஷு என்று அம்பரீஷன் ரங்கநாதன் கோவில தான் சேவை பண்ணினானா. ரங்கநாதனுக்கு தான் ஆராதனை பண்ணிட்டு இருந்தான். ஏகாதசி விரதத்தை ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணுவான். அப்பொழுதுதான் ஒரு துவாதசிக்கு துர்வாச முனிவர் வந்து அனாவசியமா ஒரு கோபம் உண்டாகி அதனால அவர் தன் சடையை பிச்சு போட்டு அவர் பிசாசா கிளம்ப, அப்பொழுது ரங்கநாதன் இஷ்டம்னு அம்பரீஷன் பேசாம இருக்க, உடனே ரங்கநாதர் கோவில்ல நுழையும் போதே சக்கரத்தாழ்வார் சன்னதி தானே இருக்கு. உள்ளே இப்படி நுழைஞ்சோமானால் எடுத்ததும் பெரிய சக்கரத்தாழ்வார் சன்னதி. அவன் சக்கரத்தாழ்வார் புறப்பட்டுட்டாரான். இந்த புறப்பட்டு தன் பக்தனுக்கு அம்பரீஷனுக்கு பரிஞ்சு கொண்டு துர்வாசனை மிரட்ட அவர் கீழும் மேலுமாக ஓட கடைசியில போய் க்ஷீராப்தியில போய் பெருமாளை சரணாகதி பண்ண பகவான் அகம் பக்த பராதீன அஸ்வதந்திர இவ த்விஜாக சாதுவிகே கிரஸ்தஹிருதயகா பக்தைஹி பக்த ஜனப்பிரியகா நான் பக்தபராதீனன், பக்தர்களுக்கு தான் நீ பரிஞ்சென்று வருவே, அனாவசியமா அவர்கிட்ட போய் நீ வம்பு பண்ண போறே, சாப்பிட போற இடத்துல போய் புலி சூன்யம் வைக்கிறதான்னு, அதனால நீ பண்ணது தப்பு என்று சொல்ல திரும்பி ஓடி வந்து நீ போய் அம்பரீஷன் காலிலேயே விழுங்கோ என்று அம்பரீஷனுடைய சரணத்துல விழ அம்பரீஷன் சுதர்சன சக்கரத்தை பிரார்த்திக்க வரைஞ்சு போனாங்கிற சரித்திரங்கள்லாம் ரங்கநாதன் தான் நடத்தினான் அந்த லீலே. பக்த மகாத்மியம் உலகத்துக்கு தெரியணும்னு. ததா மகேசோ யுவனாஸ்வநாமாப்யாராப்ய யஜ்ஞேன ச ரங்கநாதம் புத்திரஞ்ச லேபே புவன பிரஜே மாந்தாதேதி விக்யாதம் அமோக வீரியம். யுவனாஸ்வன் ஒரு ராஜா வந்தார் ரகுவம்சத்துல. புத்திரபாகியம் இல்லாம இருந்தது. ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணிண்டா. மகர்ஷிகள்லாம் ரங்கநாதனை உத்தேசிச்சு ஒரு யாகம் பண்ணினார். அந்த யாகம் முடிஞ்சு கடைசியில ஒரு கலையத்துல தீர்த்தம் வச்சிருக்கிறா மந்திரிச்சு. அதை சாப்பிடுற வாழ்க்கை புத்திரபாகியம் ஏற்படும். யாகசாலை தான் ராஜா இருந்தார். ராத்திரி மகர்ஷிகள்லாம் விசிராந்தி எடுத்துன்னு இருக்கா. ராஜாவுக்கு தாகம் எடுத்தது. கேட்டுட்டு சாப்பிடக்கூடாதோ, ரிஷிகள் வச்சிருக்கான்னா ஜாக்கிரதையா இருக்கணும், அதுல என்ன மந்திரம் எங்க இருக்குமோ. இந்த ராஜா தாகத்துக்கு எடுத்து சாப்பிட்டுட்டான். அதை ராணிக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறா. காலமே அங்கேனும் விதம் தீர்த்தம் வச்சேனே தீர்த்தம் வச்சேனே அப்படின்னா ராஜா பயனே சொன்னா நான் சாப்பிட்டு விட்டேன். உடனே சொன்னா உனக்கு கர்ப்பம் உண்டாயிடும். ஏன்னா மந்திரம் அவ்வளவு சத்தியமா, பண்றபடி பண்ணிவிட்டா அவ்வளவு சத்தியம். ராஜா கர்ப்பவானாக ஆயிட்டான். குழந்தை பிறக்கணுமே, ஆபரேஷன் பண்ணி எடுக்கிறா இல்லையா, அந்த காலத்திலேயே அதெல்லாம் இருந்திருக்கு. ஆபரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்து விட்டா, குழந்தை எடுத்தா ராஜா செத்து போயிட்டான். குழந்தை சௌக்கியமா இருக்கிறான். யாகசாலியா இருப்பதனாலே தேவர்கள்லாம் வந்தார்கள். தேவர்கள்லாம் மகர்ஷிகள் கேட்டார்கள். மகர்ஷிகள் தேவர்களை பார்த்து சொன்னார்கள், ராஜா பிழைக்கணும், அவன் சங்கல்பிச்சிருந்தா நாங்க யாகம் ஆரம்பிச்சோம், அவன் பிழைக்கணும்னு தேவர்களை பிரார்த்திக்க பிழைச்சுட்டார் யுவனாஸ்வர். இந்த குழந்தைக்கு தாயார் இல்லை இல்லையா, அதனால அந்த குழந்தை குவா குவான்னு பாலுக்கு கத்துறது. தேவராஜன் வந்தான், தேவேந்திரன். மாம் தாத்தா, தாத்தானா குடிக்கிறான், மாம் என்னை குடிக்கட்டும் அப்படின்னு இந்த தர்ஜனை ஆள்காட்டு விரல் இருக்க, அமிர்தஸ்வரூபாதானே தேவா, மாம்ச சரீரம் இல்லையே. அதனால அமிர்தஸ்வரூபனான தேவராஜன் தன்னுடைய விரலை சித்த நேரம் அந்த குழந்தை வாயில வச்சுவிட்டா மாந்தாத்தா அமரனாயிட்டான். சித்த நேரம் வாயில வச்சுதான் அந்த குழந்தை மகா தேஜஸ்வியாவும் பசி தாகம் இல்லை, மகாபல பராக்கிரம உடையவனாகவும் நல்ல வளர்ச்சி உடையவனாகவும் ஆயிட்டான். தேவன் என்னதான் செய்ய மாட்டான், அவன் தான் மாந்தாதா அப்படின்னு சூரிய வம்சத்துல பிரசித்தமான ராஜா. அவனை போல தார்மீகனே இல்லையா. அப்படி ஜெகத்தை காப்பாத்தினாராம் மாந்தாதா அப்படிங்கிறவர். அந்த மாந்தாதாவுக்கு 50 பெண்கள். பஞ்சாசதஸ்யாபி சுதா வினீதா சம்பூஜ்ய ரங்கேஸ்வர மாதிதேவம். நல்ல பர்த்தா வேணும்னு ரங்கநாதன் ஆராதிச்சுருந்தாலாம் அந்த பொங்கல்லாம். சௌகரின்னு ஒரு ரிஷி எங்கேயாவது பெண்களை பார்த்தாலேயே புத்தி கெட்டு போயிடும் நினைச்சிருந்தார் அவர். அதனால தண்ணீருக்குள்ள போய் உட்கார்ந்து கொண்டு தியானம் பண்ணிட்டு இருக்கலாம் என்று, உலகத்தை பார்க்க கூடாது என்று தண்ணீருக்குள்ள போய் ஜலஸ்தம்பம் பண்ணி கொண்டு பல வருஷம் தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி கிழவரா போயிட்டார். ஒரு நாள் கண்ணை திறந்து பார்த்தா மீன் குடும்பம் ஒண்ணும். இந்த மீன் குடும்பத்துல தாத்தா மீன், பாட்டி மீன், புள்ள மீன், மாட்டு பொன் மீன், பேரம் மீன், பேத்தி மீன் எல்லாமா சேர்ந்து ஒரு குடும்பம் தல தல தலமுடைய வர சௌபரி இதை பார்த்தார். இவ்வளவு காலம் தண்ணிக்குள்ள கொண்டு தபசு பண்ணேனே, என்னத்தான் கண்டேன்?
என்னத்தை கண்டேன், கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா இப்படி கொஞ்சம் குழந்தையுமா பெரிய கொடுத்தனமா இருக்கும் இல்லையா? வயசான காலத்துல லொக்கு லொக்குன்னு இருமினா தாத்தா கொஞ்சம் மோர் சாப்பிடலாம் கேட்கறதுக்கு ஒரு பேரன் இருந்தா தானே நல்ல என்ன நினைச்சிருந்தார். உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணி போயிடுச்சு. 80 வயசு கிழவர் யார் பொண்ணை கொடுத்தாலும் வாழ்ந்தார். மாந்தாதாவுக்கு 50 பொங்கல் இருக்குன்னு யாரோ சொன்னா. ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இருந்தா கொடுக்க மாட்டா, 50 பொண்ணு இருந்தா எப்படியாவது எல்லாத்தையும் கழட்டியாகணுமே, அதனால யாராவது வந்தா கொடுத்துடலாம்னு இருப்பா, அதனால அவங்கிட்ட போய் கழுக்கலாம் அப்படின்னு நினைச்சு மாந்தாதாவினுடைய சபையில ஒரே தாடியும் மீசையும் மர உரியும் கையில கமண்டலமும் தண்டவுமா அப்படியே கண்ணுல தீப்பொறி பிறக்கிறதை இவ்வளவு நாள் யோகத்தில் தபசுல இருந்துட்டு வந்திருக்கிறார். அப்படி வந்து நிற்கிறார். ராஜா நடுங்கிறார். தங்களுக்கு என்ன செய்யணும், 50 பொங்கல் இருக்காமே எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடு, எப்படா தப்பிச்சுக்கிறதுன்னு நினைச்சார். முடியான்னு சொல்லிட்டு 50 பொங்கலையும் சபிச்சு விடுவார். ரங்கநாதா என் குழந்தைகளை காப்பாத்து, உன்னதானே உன் கோவில் தானே சுத்தின்னு இருந்தது இந்த 50 பொங்கலும், நல்ல பர்த்தா வேணும் கேட்கறதுக்கு இவர் வந்திருக்கிறார் எது பிரார்த்தனை பண்ணிட்டார். தான் தப்பிச்சுக்கணுமேங்கிறதுக்காக அவரை பார்த்து சொன்னார், என்னை பத்தி ஆட்சேபனை இல்லை, என் பொண்ணுல எந்த பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளோ அவளை கொடுக்கிறேன். இவர் தப்பிச்சுக்கிறதுக்காக நிச்சயம் 50 பொண்ணு ஒண்ணு கூட இவரை பண்ணிக்கிறேன்னு சொல்லாது. பண்ணிக்கலேன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ண சாமி, என் பொங்கல் இஷ்டப்படலேன்னு தப்பிச்சுக்கலாம் என்று நினைச்சிருந்தார். உடனே அந்த ரிஷி நினைச்சார், நான் கிழவனா இருக்கேங்கிறதுக்காக இப்படி பதில் சொல்றான், இப்போது என் யோக மகிமையை காட்டுறேன். என் சித்தாளுக்கு எதான் முடியாது, சித்தேஸ்வரரா இருக்கிறதுனால நேர கன்னியாமடத்துல அங்கேன்னு வந்தா ராஜகுமார நாட்டம் மன்மத நாட்டம் காட்சி கொடுக்கிறார். அழிச்சன் வந்த கஞ்சிக்குன்னு ஒரு ஆள், அவன் என்ன சொன்னா எல்லாரையும் பார்த்து உங்களுக்கு யாரு இஷ்டமோ அவ கல்யாணம் பண்ணிக்கலாம். உடனே அத்தனை பேரும் நான் தான் இவரை முதல்ல பார்த்தேன், எனக்கு தான், நான் தான் முதல்ல பார்த்தேன், எனக்கு தான், நான் தான் பண்ணிப்பேன் இவரை, நான் தாண்டி போறேன், நீ படி, நான் தாண்டி பண்ணிப்பேன். 50 பொங்கலும் போட்டி போடுறதா. சௌதரி சொன்னார், என்னையா சொல்றேன், 50 பொங்கலும் ஆசைப்படுறதே, நான் பண்ணிக்கிறீரான், அதுதானே வந்திருக்கேன், பண்ணி கொடுத்துட்டான் 50 பொங்கலையும். பொங்கலை அழைச்சின்னு போயிட்டார். இவங்கிட்டே ஒண்ணு சீதனமோ வீடோ வீடோ ஒண்ணு வாங்கிக்கலையா. எந்த காட்டுல போய் எங்க கஷ்டப்பட்டாலும் நினைச்சிருந்தார் மாந்தாத்தா. எப்பொழுதுமே தகப்பனாருக்கு பொங்கல் இடத்துல வாத்சல்யம் இருக்கும். சாபத்துக்கு வேண்டி தான் கொடுத்தாரு, நல்ல எண்ணத்தோட கொடுக்கல. எங்க போய் கஷ்டப்படுறதோ போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சுண்டு 2 மாசம் கழிச்சு சௌபரி ஆசிரமத்துக்கு வர அந்த மாந்தாத்தாவுடைய அரண்மனை தோத்து போயிடும். அந்த மாதிரி 50 அரண்மனை இருக்கான். 50 அரண்மனை இருக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.